பொது வசதிகளை மேம்படுத்த காணிகளை கையகப்படுத்தினாலும் ராணுவ தேவைகளுக்காக காணிகளை கையகப்படுத்த சட்டத்தில் அனுமதி இல்லை என வடமாகாண முதலமைச்சர் CV Vigneswaran தெரிவிக்கின்றார். யாழ்ப்பாணம் சுன்னாகம் சபாபதி பிள்ளை நலன்புரி முகாமில் வசிக்கும் சில குடும்பங்களுக்கு உதவிகளை வழங்கும் நிகழ்வின் பின்னர் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறினார்.
வவுனியாவில் டிசிசி மீட்டிங் நடக்க நான் அரசாங்க அதிபரிடம் கேட்டேன், நீங்கள் என்ன அடிப்படையில் இந்த காணிகள் எல்லாத்தையும் அரசாங்கத்துக்கு கையேற்கிறீங்கள் என்று. அப்பொழுது அவர் சட்டப்படிதான், என்ன சட்டம் என்று சொன்னால் கையேற்பு சட்டத்துக்கு கீழே பொதுமக்களினுடைய நன்மை கருதி எடுக்க வேண்டிய சட்டத்துக்கு கீழே தான் எடுத்திருக்க வேண்டும். அப்ப பொதுமக்கள்னா இப்ப என்ன யாருடைய நன்மைக்காக வேண்டி எடுக்கிறீங்கன்னு சொல்லியிருக்க அவர் சொன்னார், அது இராணுவத்தினுடைய நன்மை. இப்ப நான் சொன்னேன், பொதுமக்களுடைய நன்மைக்கும் இராணுவத்தினுடைய நன்மைக்கும் இடையில வித்தியாசம் இருக்கு. இராணுவம் எங்கேயோ இருந்து வந்து இங்கே இப்ப இருந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் தற்காலிகமாக இருந்து போய்விடுவார்கள். ஆனால் பொதுமக்கள், அந்த ஊர்ல இருக்கிற மக்கள் தங்களுடைய நன்மைக்காக ஒரு பஸ் ஸ்டாண்டோ ஒரு ஆஸ்பத்திரியோ எதுவோ போட வேண்டும் என்றால் அதுக்காகத்தான் அந்த கையேற்பு சட்டத்தில், காணி கையேற்பு சட்டத்துக்கு அந்த உரித்து இருக்குதே ஒழிய, வெளியிலிருந்து வர்றார்கள் தாங்கள் நன்மையை பெறுறதுக்கு இந்த காணியில கையேற்க முடியாது என்று அவருக்கு சொல்லி எடுத்து காட்டினான். அப்படி இருந்தும் சட்டத்துக்கு முரணாக அவர்கள் செய்து கொண்டு போகின்றார்கள். ஆகவே அந்த நிலையில நாங்கள் நீதிமன்றத்துக்கு போக வேண்டியதுதான் அவசியம். ஆகவே நான் எல்லாருக்கும் சொல்லியிருக்கேன் என்றால், நீதிமன்றத்துக்கு உடனேயே நடவடிக்கைகளை நீதிமன்றத்தில் எடுத்து இது சம்பந்தமான தடை சட்டங்களை எடுத்து இந்த இதில் அந்த காணிகளை அளக்க வரைக்க அந்த தடை சட்டம் மூலமாக அவர்களை நிற்பாட்டி மேலதிக நடவடிக்கைகளை எடுக்க.
சபாபதி பிள்ளை நலன்புரி முகாமில் வசிக்கும் பெண் தலைமைத்துவத்தை கொண்ட 50 குடும்பங்களுக்கு உதவிகளை வழங்கும் வகையில் இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிகழ்வில் வடமாகாண சபை தலைவர் CVK Sivagnanam, Valikamam வடக்கு பிரதேச சபையின் தவிசாளர் எஸ் சுகிர்ந்தன் உள்ளிட்ட மேலும் பலர் கலந்து கொண்டிருந்தனர்.